அண்மை செய்தி ஒன்றை பார்க்கிறோம். நீட் தேர்வில் கேட்கப்பட்ட சர்ச்சைக்குரிய கேள்விக்கு விளக்கம் அளிக்க டெல்லி ஐஐடிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வில் கேட்கப்பட்ட சர்ச்சைக்குரிய கேள்விக்கு விளக்கம் அளிக்க டெல்லி ஐஐடிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீட் தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீட் தேர்வில் கேட்கப்பட்ட சர்ச்சைக்குரிய கேள்விக்கு விளக்கம் அளிக்க டெல்லி ஐஐடிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சர்ச்சைக்குரிய கேள்விக்கு நாளை நண்பகல் பன்னிரண்டு மணிக்குள் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கிறார். நிரஞ்சன், விரிவான விவரம்.
ஐஐடி டெல்லிக்கு மிக முக்கியமான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த நீட் வினாத்தாளில் கேட்கப்பட்ட சில குறிப்பிட்ட கேள்விகள், அதிலும் குறிப்பாக இயற்பியல் பிரிவில் கேட்கப்பட்ட பத்தொன்பதாவது எண் கேள்விக்கு என்ன பதில் சரியாக கொடுக்கப்பட வேண்டும்? ஏனென்றால் ஒரு சில மாணவர்கள் வழக்கு விசாரணையின் போது என்ன குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள் என்றால், நாங்கள் எழுதிய கேள்விதான் பதில்தான் சரியானது, அதுதான் தரவுகளின்படியும் இருக்கக்கூடியது, பாடத்திட்டங்களை வகைப்படுத்தக்கூடிய அமைப்பு அந்த பதிலை தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை தவறு என்று நீட் வினா தேர்வு முடிவுகளில் தெரிவிக்கப்படுகின்றது, இது சர்ச்சையானதாக இருக்கிறது என்று. ஸோ இதற்காகத்தான் தற்பொழுது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டெல்லி ஐஐடி இயக்குனர் அடங்கிய மூன்று நிபுணர்கள் கொண்ட குழுவை அமைத்து அந்த சர்ச்சைக்குரிய கேள்விக்கான சரியான பதில் என்ன என்பதை தெரிவிக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த என்ன பதில் என்பதை உச்சநீதிமன்ற பதிவாளரிடம் ஐஐடி டெல்லியுடைய இயக்குனர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை நாளை பனிரெண்டு மணிக்குள் பதிவாளர் நீதிமன்றத்திற்கு வழங்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது உத்தரவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு லட்சம் மாணவர்கள் இந்த தவறான பதில் வழங்கப்பட்டதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற சாராம்சத்தின் அடிப்படையில் தான் இந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகளே சொல்கிறார்கள், இது பேராசிரியர்கள் பார்த்தால் ஐந்து நிமிடத்தில் இதற்கான பதிலை தெரிவித்து விடுவார்கள், எனவே நாங்கள் அவ்வாறான நிபுணர்கள் கிடையாது, எனவே இந்த விவகாரத்தை நிபுணர்களிடம் விடுகிறோம் என்றுதான் இந்த குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இனி மனுதாரர்கள் தரப்பு அனைத்து வாதங்களும் நிறைவடைந்து விட்டதாகவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூறியிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நிரஞ்சன்.